Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலிக்கு வீட்டில் தனியாக இருந்து பயங்கரமாக போர் அடிச்சிடும். இப்போ நாம் என்ன தான் பண்ணுறது, ஒன்றுமே புரியலையா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம வீட்டை கொஞ்சம் அழகாக்குவோம், ஒரு சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு சில திங்ஸ் எல்லாம் வந்து இடத்த மாற்றி வைக்கிறாங்க. எல்லாம் அழகாக க்ளீன் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு பார்க்குறாங்க. இப்போ தான் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக அவர் பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு அஞ்சலி நினச்சிட்டு இருக்காங்க. மகேஷ் நைட்டு வீட்டுக்கு வராரு. அதே மாதிரி திருட்டுத்தனமாக லாக் பண்ணியிருக்கிற டோரை ஓப்பன் பண்ணுறாரு. கதவை திறந்ததுமே அப்படி முன்னாடியே அஞ்சலி நின்றுட்டு இருப்பாங்க. அஞ்சலி மகேஷை உள்ளே வர வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே மகேஷோட கண்ணை மூடி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுமே அஞ்சலி கண்டிப்பாக இவர் பார்த்து சந்தோஷப்படுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க கண்ணை ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே மகேஷ் வந்து வேற மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு. அப்படியே அங்கே திங்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கிறத பார்த்ததுமே என்ன இதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஏன் இந்த திங்ஸ் எல்லாம் நீ மாற்றி வச்சிருக்க, இந்த சிலையை எங்கே வச்சிருக்க, இது ஏன் எங்கே இருக்கு அப்படின்னு ஓடி ஓடி அதெல்லாம் பார்த்து பார்த்து வேற மாதிரி வந்து பேசுறாரு. அதெல்லாம் மாற்றி மாற்றி வைக்கிறாரு. இது இங்கே இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஏன் இங்கே வச்ச நீ அப்படின்னு ஒரு மாதிரி பேசினதுமே அஞ்சலி வந்துட்டு என்னங்க நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட சொன்னேனா இதெல்லாம் பண்ணால் எனக்கு சந்தோஷம் நான் உங்ககிட்ட சொன்னேனா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அஞ்சலிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இது சாதாரண விஷயம் தானே, ஒரு சின்ன பொருளை மாற்றி வச்சதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அஞ்சலி, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ, எனக்கு நான் எந்த பொருளை எந்த இடத்துல வைக்கிறேனோ அது அதே இடத்துல தான் இருக்கணும், அது மாறவே கூடாது. இங்கே பாரு, அது பொருளாக இருந்தாலும் சரி மனுஷங்களாக இருந்தாலும் சரி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அஞ்சலிக்கு என்னடா இது இப்படி பேசுகிறாரே அப்படின்னு ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. மகேஷ் அப்படியே ரொம்ப கோவமாக வேற மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. எல்லா திங்ஸையும் வந்து ஓடி போய் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீ ஏன் இங்கே வச்சா இங்கே வ அங்கே வச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அஞ்சலி இதை ஏன் இவ்வளோ பெருசாக்குறீங்க, இது சாதாரண விஷயமாச்சே, ஏன் இவ்வளோ பெருசாக்குறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அஞ்சலி, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ, இது உனக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளோடவும் எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோ தயவு செஞ்சு, ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு ஒரு மாதிரி வந்து பிஹேவ் பண்றாங்க. அஞ்சலி இதை பார்த்ததுமே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்க. அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. மகேஷ் பண்றதெல்லாம் பார்த்து மகேஷ் ஓடி ஓடி இதை அதன்னு மாற்றி வைக்கிறது வந்து பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அங்கேருந்து அப்படியே நேராக வந்து ரூமுக்கு போயிட்டு அமைதியாக படுத்துப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. மகேஷ் அதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்காம அஞ்சலி வந்து கோச்சிக்கிட்டு போகிறது கூட பெருசாக கண்டுக்காம அந்த செடிங்களோட பேசுறது, கீழே இருக்கிற மேட்டை கூட வந்து மாற்றி வந்து போடுவார். அதை போட்டுட்டு எல்லாம் அவர் எப்படி வச்சாரோ அதே இடத்துல இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவர் நார்மலாகவே ஆகுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.